இப்போ நாம் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் பயிர் ஃபஸ்ட் சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் செவன்த் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏ கமா பி கமா என்பன வெட்டும் கணங்கள் மற்றும் யூ என்பது அனைத்து கணம் எனில் பின் வருவனவற்றை வெண்படத்தில் குறிக்கவும். இங்க நமக்கு பாருங்கள், சப்டிவிஷன் நமக்கு கொஷின் கொடுத்துருக்காங்க. இது ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா குறியீடு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்மளுக்கு வெண்படத்தை வந்து உருவாக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இங்கே ஏபின்றதை வந்து வெட்டும் கணம் கொடுத்துருக்காங்க, யூன்றது அனைத்து கணம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள், ஏ சேர்ப்பு பி ஃபஸ்ட் சப்டிவிஷன் வெண்படத்தில் எழுதியிருக்குமா? இப்போ ஏபின்றது வெட்டும் கணங்கள், ஏபி நீங்கள் அனைத்து கணம் இந்த யூன்ற சிம்பிளை உள்ளே போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் மேலே போ எடுத்து போட்டுக்கிட்டாலும் சரி, சரிங்களா? கண்டிப்பாக இந்த யூன்ற சிம்பிள் நீங்கள் மென்ஷன் பண்ணியாகும். ஏன்னா வந்து அனைத்து கணத்துக்குள்ளே தான் இந்த ஏபின்ற வெட்டும் கணங்கள் இருக்குது. சரிங்களா? இப்போது என்ன கொடுத்துருக்காங்க? ஏ சேர்ப்பு பி. அப்போது ஏவையும் பியையும் சேர்க்கணும். சேர்த்துடலாமா? இப்போ சேர்க்கும் போது இங்கே எப்படி வரும் பாருங்கள், ஏன்ற கணத்தையும் பின்ற கணத்தையும் நிழலிடணும். ஸ்கேல் வச்சு பென்சிலில் நீட்டாக கொடுத்துக்கோங்க. நிழலீடு செய்யும் போது கரெக்டாக இந்த ஷேட் பண்ணுற பகுதி இதுக்குள்ளே மட்டும்தான் வரணும். சரிங்களா? அப்போ ஏவையும் பியும் சேர்க்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஏ இப்போ பி அடுத்து சேர்க்கலாமா? இப்போ இந்த கோடு கரெக்டாக போட்டுக்கோங்க, இதுக்குள்ளே வர்ற மாதிரி. இப்போ ஏ பி சேர்த்தாச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏ வெட்டு பி கொடுத்துருக்காங்க. அதே போல் வெண்படம் வரைஞ்சாச்சு. ஏ பின்ற கணம் ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்கோம், யூன்றது அனைத்து கணம். சரிங்களா? இப்போ ஏ வெட்டு பி அப்படின்னா இப்போ ஏவிலையும் பிலையும் பொதுவாக இருக்கிறது. சரிங்களா? இப்போ இது ஏன்ற வட்டம், இது பின்ற வட்டம், ரெண்டு வட்டமும் சேர்ற இடம் எது? இதுதான். அப்போது நம்ம இதை மட்டும் ஷேர் பண்ணால் போதும். சரிங்களா? ஸ்கேல் வச்சு அழகாக கொடுத்துக்கோங்க. இப்போ ஏ வெட்டு பி, ஏவும் பியும் வெட்டுறது இந்த இடம் தான். ஷேர் பண்ணியாச்சா? அடுத்து பாருங்கள், மூணாவது சப்டிவிஷன் என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏ வெட்டு பி ஹோல் டேஷ்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது நம்ம இந்த ஏ டேஷ்னு எப்படி எழுதுவோம்? அனைத்து கணம் மைனஸ் ஏன்னு எழுதுவோம். அப்போது இந்த ஏ வெட்டு பி ஹோல் டேஷ் எப்படி நம்ம எழுதலாம்? அனைத்து கணம் மைனஸ் ஏ வெட்டு பின்னு எழுதலாமா? அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? அனைத்து கணத்துலேருந்து ஏ வெட்டு பியை கழித்து எழுதணும்.
அப்போ ஏ வெட்டு பின்னா இப்போ ஆல்ரெடி நம்ம செகண்ட் ட்ரைங் போட்டிருக்கோமா? அப்போ ஏ வெட்டு பின்னு இந்த சென்டர் பகுதி, சரிங்களா? அப்போது அந்த ஏ வெட்டு பி இந்த சென்டர் பகுதியை கழிச்சிட்டு மீதி கீரை பகுதியை மட்டும் நம்ம ஷேர் பண்ணணும், சரிங்களா? பண்ணலாமா? அப்போது இப்போ ஏ வெட்டு பின்னும் போது ஏவும் பியும் சேர்கிற பகுதி தான் ஏ வெட்டு பின்னு சொல்லுவோம். அந்த பகுதியை கழிச்சிட்டு மீதி இருக்கிற பகுதியை ஷேர் பண்ணணும். பாருங்கள், இப்படி ஸ்கேல் வச்சு நீட்டாக கொடுத்துக்கோங்க. சென்டர் பகுதி டச் பண்ணாமல் மற்ற எல்லா பகுதியும் நிழலிடு செஞ்சுக்கோங்க, சரிங்களா? கரெக்டாக கொஷின் எது கேட்டிருக்காங்க, சேர்ப்பா வெட்டான்றதை பார்த்து மென்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? உங்க இப்போ ஏ வெட்டு பி, இந்த பகுதி ஏ வெட்டு பி, இதை கழிச்சிட்டு அனைத்து கணம் மீதி எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணியாச்சா? இப்போ அடுத்து பாருங்கள், நாலாவது சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? பி மைனஸ் ஏ ஹோல் டேஷ்னு கொடுத்துருக்காங்க. அப்போது பி மைனஸ் ஏ ஹோல் டேஷ்னால் அதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? பி மைனஸ் ஏவை கண்டுபிடிக்கணும். முதல்ல பி மைனஸ் ஏவை கண்டுபிடிக்கலாமா? இப்போது இந்த வெண்படம் பாருங்கள், ஏபின்னு ரெண்டு வெட்டும் கணம் இருக்குது. எங்கே? அனைத்து கணத்துக்குள்ளே. இப்போ என்ன பண்ணணும்? பியிலிருந்து ஏவை கழிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. கழிக்கலாமா? இது ஃபுல்லாக ஏ, இது ஃபுல்லாக பி. அப்போது பியிலிருந்து ஏ அந்த ஒரு வட்டத்தை ஃபுல்லாகவே கழிச்சிடணும் ஏவை. இப்போ ஏ ஃபுல்லாக கழிச்சிட்டா மீதி நமக்கு எந்த பகுதி வரும்? பியில் இந்த பகுதி மட்டும் வரும். ஏன்னா ஏவை ஃபுல்லாகவே நாம் கழிச்சிடணும், சரிங்களா? இப்போ ஏ ஃபுல்லாக கழிச்சிட்டு பியை மட்டும் ஷேர் பண்ணிக்கணும். இப்போ ஏன்ற வட்டத்தை ஃபுல்லாக கழிச்சிட்டோமா? பின்ற வட்டத்தில் வந்து மட்டும் ஷேர் பண்ணியிருக்கோம், ஏ ஃபுல்லாக கழிச்சிட்டு, சரிங்களா? இது பி மைனஸ் ஏ. அப்போது பி மைனஸ் ஏ கண்டுபிடிச்சாச்சு. B minus A whole dash அப்படின்னா இது எப்படி நம்ம எழுதுவோம்? அனைத்து கணத்திலிருந்து பி மைனஸ் ஏவை கழிக்கணும், சரிங்களா? இது ஃபார்முலா படி எடுத்து எழுதும் போது உங்களுக்கு தேவைன்னா அது எழுதிக்கலாம், இல்லை தேவை கிடையாது, சரிங்களா? இப்போ பி மைனஸ் ஏ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? பி. இப்போது இந்த பகுதியை மட்டும் கழிச்சிட்டு மீதிக்கிற பகுதி எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கணும், சரிங்களா? அனைத்து கணத்துலேருந்து பி மைனஸ் ஏ கழிக்கணும். பி மைனஸ் ஏ என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? பின்ற பகுதியை மட்டும் ஷேர் பண்ணியிருக்கோமா? இப்போ இதை மட்டும் இந்த அனைத்து கணத்துலேருந்து கழிச்சிட்டு மீதி என்ன இருக்குது எல்லாத்தையும் அப்படியே ஷேர் பண்ணிக்கணும், சரிங்களா?
போடு போடும் போது நீட்டாக போட்டுக்கோங்க பென்சிலை வச்சு. பின்ற பகுதியை டச் பண்ணாமல் மற்ற பகுதிக்கு மட்டும் நீங்கள் நிழலீடு செய்யணும். சரிங்களா? மாதிரி ஸ்கேல் வச்சு அழகாக கொடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபிஃப்த் சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்காங்க? ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ் கேட்டிருக்காங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், நம்ம ஏ டேஷ் கண்டுபிடிச்சிக்கலாம், அடுத்து பி டேஷ் கண்டுபிடிச்சிக்கலாம், அப்புறம் ரெண்டுத்தையும் சேர்த்து ட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், வெண்படம் ஏ டேஷ். சரிங்களா? இது பி டேஷ், அப்புறம் சேர்த்து ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ ஏ டேஷ்ன்னும் போது நம்ம எப்படி எழுதுவோம்? இதை நம்ம பிரித்து எழுதும் போது ஃபார்முலா படி அனைத்து கணத்துலேருந்து ஏவை கழிக்கணும். சரிங்களா? இது ஃபுல்லாக சேர்ந்தது அனைத்து கணம், இது உள்ள அனைத்து கணத்துக்குள்ளே ஏ வெட்டு பி கணங்கள். சரிங்களா? இப்போது அனைத்து கணத்துலேருந்து ஏவை மட்டும் கழிச்சிட்டு எழுதணும். கழிக்கலாமா? இப்போ ஏவை மட்டும் விட்டுறணும். விட்டுட்டு மீதிக்கிறது பாருங்கள், மீதிக்கிற எல்லா பகுதியும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பென்சிலை நீட்டாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்ற வட்டத்துக்குள்ளே வராத ஏன்ற அந்த முழு வட்டத்தையுமே நம்ம டச் பண்ணாமல் மற்ற பகுதியை தான் ஷேர் பண்ணணும். சரிங்களா? கண்டிப்பாக ஏபி அனைத்து கணம் ஏதாவது மென்ஷன் பண்ணணும். ஏன்ற கணத்தை குறியீடு செய்ய மற்ற பகுதியை மட்டும் நீங்கள் நிழலீடு செஞ்சால் போதும். அதுதான் நமக்கு ஏ டேஷ். சரிங்களா? இப்போ ஏ டேஷ் நம்ம வெண்படத்தில் குறிச்சாச்சு. அடுத்து பாருங்கள் பி டேஷ். பி டேஷ்னால் எப்படி எழுதணும்? நம்ம அனைத்து கணத்துலேருந்து பியை கழிக்கணும். சரிங்களா? அப்போ இதெல்லாம் சேர்ந்தது அனைத்து கணம். இதுலேருந்து இந்த ஏபின்ற வெட்டு கணங்கள் இருக்கா, இப்போது பின்ற கணத்தை மட்டும் கழிச்சிடணும். கழிச்சிட்டு மீதிக்கிற பகுதியை நம்ம ஷேர் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போது மீதிக்கிற எல்லா பகுதியும் நீட்டாக ஸ்கேல் வச்சு பென்சிலில் ஷேர் பண்ணிக்கோங்க.
பின்ற முழு வட்டத்தையுமே நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. அதை விட்டுட்டு மீதி இருக்கிற பகுதியை மட்டும்தான் ஷேர் பண்ணணும். சரிங்களா? இப்போது ஏ டேஷ் கண்டுபிடிச்சாச்சு, பி டேஷும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஏ டேஷ் பி டேஷ் ரெண்டுத்தையும் சேர்த்து வெண்படம் வரைவோமா? இந்த மாதிரி கேட்கும்போது நீங்கள் கண்டிப்பாக மூணு வந்து வெண்படம் வரைகிற மாதிரி இருக்கும். இப்போது ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ். இப்போது ஏ டேஷ்னும் போது ஏ விட்டுருக்கோம், பி டேஷ்னா பிஏ விட்டுருக்கோம். இது ரெண்டுத்தையும் சேர்க்கும் போது என்ன வரும்? இந்த ஏ இந்த பி இந்த ட்ரா மட்டும் நமக்கு சேர்க்கிற மாதிரி வரும். இந்த இடையில இருக்கிற ட்ரா வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த சென்ட்ரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெட்டுன்றது, இது நமக்கு பாருங்கள் இங்கேயும் நம்ம ஷேர் பண்ணலை, இங்கேயும் நம்ம ஷேர் பண்ணலை. அப்போ சேர்க்கணும். இப்போ ஏவை சேர்க்கும் போது ஏ வந்துடும், பியை சேர்க்கும் போது பி வந்துடும். இந்த இடையில இருக்கிற பகுதி ரெண்டுலேயுமே ட்ரா பண்ணலை. அப்போ இது ட்ரா பண்ணாமல் அப்படியே தான் வரும். சரிங்களா? பாருங்கள், ஒரு படத்தை ஏ ஷேர் பண்ணியிருக்கோம், இன்னொரு படத்தில் பி ஷேர் பண்ணியிருக்கோம். அப்போது சேர்த்தாங்கன்னா ரெண்டுமே ஷேர் பண்ணுற மாதிரி தான் வரும். அனைத்து கணம் ரெண்டுலேயுமே நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் ரெண்டு படத்துலையுமே நமக்கு இது ஏவும் பியும் வெட்டும் இடமான இந்த கணத்தை பார்த்திங்கன்னா நம்ம ஷேர் பண்ண கிடையாது. அப்போது இதை நாம் விட்டுறணும். இந்த இடையில இருக்கிற பகுதியை விட்டுட்டு மீதி கீழே எல்லா பகுதியும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும். சரிங்களா? மறக்காமல் ஏபி அனைத்து கணம் இந்த குறியீடை மென்ஷன் பண்ணிடுங்க. சரிங்களா? இப்போ இதை இப்போ ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ் ரெண்டுத்தையும் படத்தையும் சேர்த்து எழுதிட்டுமா? இப்போ ட்ரா பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், ஆறாவது சப்டிவிஷன் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏ டேஷ் வெட்டு பி டேஷ். சரிங்களா? இப்போ ஏ டேஷ் வெட்டு பி டேஷ் படம் வரைஞ்சிக்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ டேஷ் கண் கண்டுபிடிக்கணும், அடுத்து பி டேஷ் கண்டுபிடிக்கணும். அப்புறம் ஏ டேஷையும் பி டேஷுக்கான வெட்டுன்னும் போது பொதுவானது, பொதுவாக என்ன இருக்கோ அதை மட்டும் நம்ம எடுத்து ட்ரா பண்ணுற மாதிரி வரும். இப்போ இதுக்கு முன் சப்டிவிஷனில் பாருங்கள், நம்ம ஏ டேஷ் பி டேஷ் கண்டுபிடிச்சிருக்கோமா?
அப்போ அது வரைய தேவையில்லை, நம்ம இதை பார்த்து எடுத்து அடுத்து போட்டுக்கலாம். இது ஏ டேஷ், இது பி டேஷ். இப்போ இந்த ஏ டேஷ்லேயும் பி டேஷ்லேயும் பொதுவாக இருக்கிறது, வெட்டுனா பொதுவாக இருக்கிறது. அப்போ பொதுவாக இருக்கிற பகுதி என்ன? இங்கே ஏ ட்ரா பண்ணலை, இங்கே ஏ ட்ரா பண்ணியிருக்கு, இங்கே பி ட்ரா பண்ணியிருக்கு, இங்கே பி ட்ரா பண்ணலை. அப்போ இது வராது. ஆனால் இங்கே பாருங்கள், இங்கேயும் அனைத்து கணம் இங்கே ட்ரா பண்ணியிருக்கு, இங்கேயும் அனைத்து கணம் ட்ரா பண்ணியிருக்கு. அப்போது ஏபின்ற கணம் வராது, அனைத்து கணம் ஷெட் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா? பொதுவாக இப்போ ரெண்டுலேயும் பொதுவுன்னா இது மட்டும்தான் பொதுவாக இருக்குது. அப்போது இது மட்டும்தான் நமக்கு ட்ரா பண்ணுற மாதிரி வரும். இப்போது ஏ வெட்டு பிக்கான படம் எப்படி இருக்கும் பாருங்கள். உள்ளே இருக்க ஏ வெட்டு பின்ற கணம் வராது, யூன்ற அனைத்து கணம் மட்டும்தான் நமக்கு பொதுவாக இருக்குது. அப்போது அதை மட்டும் எடுத்து பென்சிலில் நீட்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்படி நீட்டாக கொடுத்துக்கோங்க பென்சில் கொடுத்து. ரெண்டுலேயும் நமக்கு ஒன்றில் ஏ வந்து ஷேர் பண்ணல, ஒன்றில் பி ஷேர் பண்ணல. இடையில இருக்க அந்த வெட்டும் பகுதி பார்த்திங்கன்னா அந்த ரெண்டுலேயுமே நமக்கு ஷேர் பண்ணாமல் தான் இருக்குது. அப்போது அந்த டோட்டலாகவே இந்த ரெண்டு வட்டமுமே நமக்கு ஷேடிங் வராது. சரிங்களா? இருக்கிற பகுதியை மட்டும் ஸ்கேல் வச்சு கொடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு தேவையான ஏ ஏ டேஷ் வெட்டு பி டேஷ்க்கான டிராயிங். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏழாவது சப்டிவிஷன். ஏழாவது சப்டிவிஷன் கொஸ்டின் நம்ம என்ன கேட்டிருக்காங்க? வெண்படம் மூணு மற்றும் ஐந்தை உற்று நோக்கி உன்னுடைய கருத்தை எழுதுக. இப்போ இந்த மூணாவதாக இருக்கிற வெண்படத்தையும் அஞ்சாவதாக இருக்கிற நம்ம வெண்படத்தையும் வந்து ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி நம்முடைய கருத்தை கேட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம வரைஞ்சிருக்க இந்த மூணாவது டிராயிங் பாருங்கள், ஏ வெட்டு பி ஹோல் டேஷ் டிராயிங் எப்படி இருக்குது? இந்த இடைப்பட்ட இந்த சென்டர் ப பகுதி மட்டும் நமக்கு நிழலீடு செய்யாத மற்ற பகுதியை மட்டும் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோமா? அடுத்து பாருங்கள், அஞ்சாவது படம். அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ஏ வெட்டு ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ், இதுக்கான வெண்படம் சேம் நமக்கு எப்படி இருக்குது? ஏபிக்கான சென்டர் பாயிண்ட்டு இந்த வெட்டு பகுதி மட்டும் நமக்கு நிழலீடு செய்யாத மற்ற பகுதி வந்து நிழலீடு செய்யப்பட்டு இருக்கா? அப்போ எடுத்து பாருங்கள், இதுலேருந்து எழுதும் போது அப்போது எப்படி எழுதலாம்? மூணாவது படம் கேட்டிருக்காங்களா? மூணாவது படமும் மற்றும் அஞ்சாவது படம். சரிங்களா?
இப்போ மூணு மற்றும் ஐந்திலிருந்து எப்படி இருக்குது நமக்கு? மூணாவது வெண்படம் என்ன? ஏ வெட்டு பி ஹோல் டேஷ் ஈக்குவல் அஞ்சாவது வெண்படம் என்ன? ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ். இப்போ இந்த ரெண்டு படமும் நமக்கு ஒரே மாதிரி இருக்குது, சரிங்களா? இப்போ ஒரே மாதிரி இருக்கும்போது சமமாக உள்ளது, சரிங்களா? இப்போ ஈக்குவல் கொடுக்கும்போது ஏ வெட்டு பி ஹோல் டேஷுக்கு சமம் ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ், இதுக்கு சமம் இது, சரிங்களா? மீனிங் ஃபைனலாக இது எடுத்து எழுதிக்கோங்க.